Hi friends, welcome to Ami and Boomi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே இல்லையா? இன்றைக்கி வந்துட்டு அபுவையும் ஹீராவையும் நம்ம குளிக்க வைக்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே அதுதான் இருக்க போது, ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருக்க போது கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஹீரா குட்டிமா பாருங்க, அதான் குளிச்சிருக்கா. இப்போ தான் குளிச்சா ஹீரம்மா. பப்பு குட்டிக்கு குளிக்க வச்சுட்டு தொடச்சி விட்டுட்ருக்கோம். ஹீராம்மா அடையாளம் தெரியுதா பாருங்க. இது ஹீராம்மா தானா பாருங்க. ஹீரம்மா வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிருக்காங்க. மூட்டை கட்டி வச்சுருக்கோம் ஹீரம்மாவை. இங்கே பாருங்க ஹீரா குட்டியை. அடுத்து வந்து அப்பனாவை குளிக்க வைக்க போகிறோம். ரைட்டு, ஹீராம்மா வந்துட்டு குளிக்க வச்சுட்டு ப்ளோ ட்ரை கொடுத்தாச்சு. அவங்க ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்களாமா ஃபுல்லாக, நம்ம கொடுத்தது பத்தாமல். சார் வந்து பாருங்கள் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து நம்ம தான் போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புக்குட்டி இடே அப்புனா அப்புமா குளிக்கலாமா? ஐ ஐ குளிக்கலாமா? ஓடிடுச்சு உள்ள. டேய் இங்கே வா, இங்கே இந்தா இங்கே வா. கட்டில் கீழே ஓடிட்டான். பூ சாப்பிடுவோமா நம்ம? அப்புனா வா, குளிக்க வேண்டாம் வா வாடே. ஹீராமா குளிச்சிருக்காளாம், அதனால வேண்டி அவளை போய் மோந்து பார்த்துட்டு இருக்கான். ஷாம்பு வாசனை வருதான் மேலே. அப்புக்குட்டி வா, நம்ம குளிப்போம். இங்கே வா, இங்கிட்ட அங்கிட்ட போய்கிட்டு இருக்க நீ, இங்கே வாண்ணே. இந்தடா பட்டுக்குட்டி செல்லக்குட்டி வாங்க, வா உள்ள ஊற்றிக்கலாம் வா. இடா வா, உள்ள ஊற்றிக்கலாம் வா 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 வா. உள்ள ஊற்றிக்கலாம்னா என்னம்மா இங்கிட்ட அங்கிட்ட ஓடிட்டு இருக்க? வாமா அப்புக்குட்டி. சரி ஹீராமாவுக்கு ஊற்றியாச்சு உள்ள, நீனும் ஊற்றிக்க ஒடியா. தங்க பிள்ளை இல்லை அப்படின்னா அப்படின்னா தங்க பிள்ளை இல்லை வாமா. தங்க பிள்ளை ஓடி, தங்க பிள்ளை. பட்டுக்குட்டி பூக்குட்டியே வா, உள்ள குளிச்சிடலாமா? உள்ள குளிக்கலாமா? தங்க பிள்ளை உள்ள குளிப்போமாடி தங்கம், கோவப்படக்கூடாது. உள்ள ஊத்திட்டு வந்துடலாம் வா, வாசனையா இருக்கும், சூப்பரா இருக்கும் பிள்ளைக்கு. வா, கோவப்படக்கூடாது வா. போமா குளிக்கலாமா? வா வா குளிக்க போ. ஓடியா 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 குளிக்கலாம் குளிக்கலாம். ஓடியா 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 குளிக்க போகலாம். குளிச்சுட்டு வரோம் நாங்கள், ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம் சொல்லு, ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம், ஜாலியாக நாங்கள் குளிச்சுட்டு வரோங்க. ம் அப்புக்குட்டான பாத்ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறோம் குளிக்க வைக்கிறதுக்கு. நீ என்னம்மா குளிச்சுட்டு வந்துடலாம் வாமா. ஆன் பண்ணிட்டு வா, எனக்காக அதை கீழே வரைக்கும் வா. அப்படி செட்டில் பண்ணியாச்சு அப்புனாவை. ஒரு வழியா ஒரு வழியா அமுக்கி போட்டு உட்கார வச்சாச்சு. ஆமாம், இப்போ வந்து சோப்பு போட போகிறோம், ஷாம்பு போட்டு குளிக்க வைக்க போகிறோம். ம் அப்புக்குட்டா குட்டு பாய் இல்லம்மா, நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, என் தங்க பிள்ளை, அமைதியாக காட்டுவான், நல்ல பையன் அப்புக்குட்டா. தலையில மூஞ்சில மட்டும் அடிச்சிடாத பாத்திக்குட்டி, கோவம் வந்துடும் உனக்கு. ஆ சரி, ஷாம்பு கொடுங்க, ஷாம்பு கொடுங்க, ஷாம்பு கொஞ்சமாக போடுங்க பட்டுக்குட்டிக்கு. ம் போடுங்க போடுங்க போடுங்க. அப்புக்குட்டாக்கு கூந்தல் அதிகமாக இருக்குல்ல, அதனால கொஞ்சம் ஷாம்பு அதிகமாக தான் போடணும். ஆமாம், தங்க பிள்ளைக்கு, பட்டுக்குட்டிக்கு.
அமைதியா இருக்கான்.
தங்கப்பிள்ளை வீடியோ எடுக்கிறாங்களே, அதனால எல்லாரும் பார்க்குறாங்க, ஃபேன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால வந்து சைலண்ட்டாக காட்டுறோம் தங்கப்பிள்ளை. நீ சொல்லிடாத, வாய் வச்சிடாத, அப்புறமா திருப்பியும் பழைய நிலைமைக்கு வந்துடுவான். கொஞ்சம் கையில் கொடுங்க தண்ணி. போதும் போதும். அப்பா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கு, நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஷாம்பு போடமோ, உடம்புல போடு கொஞ்சமா. அப்பனா தங்க பிள்ளைடி நீ செல்ல குட்டி. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், முடிச்சாச்சு. அம்மா முடிச்சிட்டேன், அம்மா முடிச்சிட்டேன். வாலில் கொஞ்சம் ஷா ஷாம்பு போட்டுக்கோ, நல்ல பிள்ளைல. அவ்வளோதான். ம் போதும். இங்கே பாருங்க அப்புக்குட்டி பாருங்க, எல்லாரும் தங்க பிள்ளைய பாருங்க, குளிச்சிட்டு இருக்கு பாருங்க தங்க பிள்ளை. பட்டுக்குட்டம் பாருங்க, அழகு பிள்ளை அழகா காட்டுது பாருங்க, சூப்பரா. அவ்வளோதான். தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க, மேலே ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க. மூஞ்சில மட்டும் அடிச்சிடாத பப்பு, முகத்துல மட்டும் அடிக்காத. என்ன
அவன் தான் பார்க்குறான் அந்த பாரு.
பார்க்காதடா, ஏன்டா பாக்குற? ம் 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 இப்படி போடுங்க.
டேய் இந்த பாருமா, முறைக்குது பத்தியா அது?
ம் முறைக்கிறான்.
போடுமா தண்ணியை கடகடன்னு. அடிமா அடிமா, அந்த பக்கம் அடிமா. ஆ ம் பின்னாடி அடிமா, பின்னாடி கரெக்டாக காட்டுறா. ஆ ம் போடு போடு போடு. ம் இங்கே கீழே போடுங்க. ம் கீழே போடுங்க, கழுத்து கீழே போடுங்க. ம் அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். கை கொடை கொடுங்க. ம் இங்கே போடாமோ, கழுத்து கீழே போடு, கழுத்து கீழே, கழுத்து கீழே. ம் இங்கே போடுங்க, இன்னும் போடுங்கம்மா, தண்ணி வருது, தண்ணி போடு. ம் போடு, கழுத்து கீழே போடு பாப்பு. அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி. போடுமா போடுமா போடுமா, தண்ணி போடுமா. அவ்வளோதாண்டா அவ்வளோதாண்டா, முடிஞ்சுடா முடிஞ்சுடா தங்கப்பிள்ள, முடிஞ்சுச்சு தங்கப்பிள்ள. ம் அவ்வளோதான். கையில் கொடுங்க தண்ணி, கொஞ்சம் மூஞ்சில் தொடச்சி விட்ருவோம். ம் அவ்வளோதான். நீ போய் டவல் எடுத்துட்டு வா. இங்கே பாருங்க, அப்பனா குளிச்சுட்டு வந்துட்டாரு. இங்கே பாருங்க, அப்புக்குட்டி வந்து குளிச்சுட்டு வந்துட்டாரு. இனிமே வந்து அப்பனாக்கு வந்து ப்ளோ ட்ரை கொடுக்கணும். அப்புக்குட்டா இங்கே பாரு, இங்கே பாருங்க அப்புக்குட்டியை குளிச்சுட்டு எப்படி இருக்கு பாருங்க. அப்புக்குட்டி அடையாளமே தெரியாத மாதிரி. ஓ சரி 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 சரி, போகக்கூடாது இரு. இல்லை குட்டிமா, ஏன் தங்கப்பிள்ள? அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு. கொஞ்ச நேரம் ப்ளோ ட்ரை கொடுத்துட்டோம்னா அப்புறமா காஞ்சிடும் அது அழகா. ஆ சரி சரி சரி. அழகு தங்க பிள்ளைம்மா இது, தங்கம்மா. ஆ சரிம்மா சரிம்மா, குட் பை. ஏய் அப்பனா வாசனையா இருக்கு அப்பனா உன் மேல. ஏய் அழகா இருக்கு, சூப்பரா ஸ்பை மாதிரி இருக்கு. அங்க பாரு அப்பனா, பாரு ஸ்பை இருக்கு அப்பனாக்கு.
ஸ்பைக்கு.
ஏய் தங்க பிள்ளை என்னம்மா, ஏண்டி தங்கம் வேணாமா, போதுமா? உள்ள போ, குளிச்சது போதுமா? ஆ சரி சரிம்மா சரிம்மா, போதுமா? குளிருதா குளிருதா பட்டு பட்டுக்குட்டியே இடியே அம்மா. ஆமாவா குளிருதான் பிள்ளைக்கு. ஆ சொருமோ சொருமோ உடம்புலோ செல்லம்லோ.
சரிம்மா சரிம்மா, அவ்வளோதாம்மா, முடிஞ்சுமா. ம் சரி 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 சரி, அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
ஐயோ
ஆ சரி சரி, நல்லா இருக்கு பாட்டு, நல்லா இருக்குல்ல? அப்புனா பாட்டு நல்லா இருக்குல்ல? ம் சரி. வாடா, லாக் ஆயிட்டாங்க, அவரே லாக் ஆயிட்டாரு. அழகா காட்டுறான் பாத்தியா உட்காந்துட்டு சைலண்டா. காதுல விழுந்துருச்சு, சைலண்டா காட்டுறாங்க.
போகாதே.
ஐ சூப்பரா இருக்கு அப்புனா. காயாது தங்கம், இல்லைன்னா டக்குன்னு காயாது. அதுக்கு தான் உனக்கு அம்மா ப்ளோ ட்ரை கொடுத்துட்டு இருக்கு தங்கப்பிள்ள. இங்க பாருடா அப்புனா பாருடா, அழகா காட்டுறான் பாருடா உட்காந்து தங்கப்பிள்ள.
பயப்படுதுமா? ஒன்னும் இல்லடி.
ஒண்ணும் இல்ல தங்கப்பிள்ள, அப்பதானே புசு புசுன்னு ஆவே நீ, இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்குமே, அங்க அங்க முடி கட்டிருமா. வாமா இங்க வாமா, பயப்படாத பட்டு இங்க வா. பட்டுக்குட்டி பயப்படாத இங்க வா. ம் சரி சரி சரி. ம்.
ஓரளவு காஞ்சிருச்சுல, ட்ரை ஆயிடுச்சு நல்லா.
ம்.
இது அப்புறம் வச்சுட்டேன்.
My.
பரவாயில்ல. அடி.
மாத்தி மாத்தி அடிக்கணும். இந்த இங்க பாக்குறோம் நம்ம. இந்த
நான் விடுமா, பரவாயில்ல.
அவன் மூஞ்சி தெரியணும் இல்லம்மா, காது அடிபட்டது தெரியுதுக்கு.
ஆ
உடம்புல அடிமா. ஆ ஆ ஆ ஆ.
ஆஹா.
மாமா ரொம்ப கிட்ட வராதம்மா.
அது அப்படிதாண்டி பண்ணுது.
அழகா ப்ளோ ட்ரைலாம் கொடுத்துட்டு சூப்பராக க்யூட்டாக உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. அப்புக்குட்டான் அழகாக உட்காந்துட்டு இருக்கான். அதே மாதிரி ஹீராமாவும் நல்லா கிளியராக உட்காந்துட்டு இருக்கா பாருங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இவ்வளோ நேரம் நம்மளுடைய வீடியோ வந்து பொறுமையாக வாட்ச் பண்ணி கொடுத்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறோம். அப்படின்னா thank you சொல்லிக்கிறோம். Thank you சொல்லுங்கள். புதுசாக யாராவது நம்மளுடைய வீடியோ வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.